எச் எம் பி வி தொற்று குறித்து பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என்றும், இந்த தொற்று பாதித்தால் நான்கு அல்லது ஐந்து நாட்களில் குணமாகிவிடும் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எச் எம் பி வி தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். அதில் எச் எம் பி வி தொற்று பரவலை கண்காணித்து வருவதாகவும், இந்த தொற்று அறிந்தவுடன் உலக சுகாதார நிறுவனத்திடம் முழு தகவல்கள் பெறப்பட்டதாகவும் கூறியுள்ளார். எச் எம் பி வி தொற்று பாதிப்பு ஏழாக அதிகரித்துள்ளதாக கூறியுள்ள அவர், இதனால் பொதுமக்கள் பதற்றப்பட வேண்டாம் என்றும் தனிமனித இடைவெளி ஆகியவற்றை அவசியம் பின்பற்ற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இனி வரும் காலங்களில் வைரஸ்களுடன் தான் வாழ வேண்டும் என நிபுணர்கள் கூறுவதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர் மா சுப்பிரமணியன், இந்த தொற்று வந்தால் தனிமையில் இருந்தாலே மூன்று அல்லது நான்கு நாட்களில் தானாகவே குணமாகிவிடும் என்றும், தமிழகத்தில் எச் எம் பி வி தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் நலமுடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்காக மருத்துவமனையில் தனி வார்டுகள் தேவையில்லை என்றும், சளி இருமல் இருப்பவர்கள் மாஸ்க் அணிந்து செல்வது நல்லது என்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இது பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை. பதட்டப்படுவதற்கான எந்த சூழலும் இதில் இல்லை. இது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பரவிய வைரஸ். ரெண்டாயிரத்தி ஒன்னில் இது முதன்முறையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்திற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னாலேயும் கூட இது இருந்திருக்க கூடும் என்றாலும் இது முதன் முதலில் கண்டறியப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்னில். எனவே இப்பொழுது நீங்கள் இந்த பிரசன்டேஷனில் பார்த்தீர்கள். இந்த பாதிப்பு வந்தால் ஒரு மூன்றிலிருந்து ஐந்து ஆறு நாட்கள் வரை சளி, இருமல் போன்ற சிறிய அளவிலான பாதிப்புகள் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், ஏற்கனவே உடல்நலம் குன்றிய நிலையில் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டால் நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.